Hello everyone, praise Lord. கர்த்தருடைய மகா பரிசுத்த கிருபையினால மீண்டும் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, நிந்தையை பத்தி பார்க்க போறோம். இந்த நிந்தை, அவமானம், பாடு, இது எதையுமே நம்ம யாருமே விரும்ப மாட்டோம். ஒரு நிந்தை வருது, ஒரு பாடு வருது, ஒரு அவமானம் வருதுன்னு தெரிஞ்சா உடனே நம்ம தேவ சமூகத்துக்கு போய், தகப்பனே எனக்கு இந்த நிந்தை, அவமானம், பாடு எதுவுமே வேண்டாம்ப்பா, இது எதுவுமே என்னிடத்துல வராதபடிக்கு காத்து கொள்ளுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மன்றாடுகிறவர்களாக இருக்கோம். இந்த உலகத்துல தேவனாகிய கர்த்தருடைய அனுமதி இல்லாம ஒரு சின்ன அணு கூட அசையாதப்போ அவ்வளவு பெரிய ஒரு நிந்தை, ஒரு பாடு, அவமானம் நம்முடைய வாழ்க்கையில அவ்வளவு சீக்கிரம் அவ்வளவு சுலபமா நுழைஞ்சிடுமா என்ன? நிச்சயமா கிடையாது. தேவனாகிய கர்த்தர் ஒரு சில நேரங்களை நமக்கு நிந்தைகளை, அவமானங்களை, பாடுகளை அனுமதிக்கிறாங்க. எல்லாத்துக்கும் நிச்சயமா காரணம் இருக்கும். அந்த பல காரணங்கள்ல ஒரு காரணம் என்னன்னா, தகுந்த காலத்துல உங்களை கொண்டு தேவனாகிய கர்த்தருடைய வல்லமை, மகிமை வெளிப்படுவதற்காக ஒரு சில நேரங்கள்ல தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் நிந்தைகளை, பாடுகளை அனுமதிக்கிறாங்க. அந்த நேரங்கள்ல நம்ம என்ன பண்ணணும்னா, பொறுமையோட இருக்கணும், முழு விசுவாசத்தோட இருக்கணும், நம்ம சோர்ந்து போகக்கூடாது. இதுதான் ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்ல. ஆனாலும் தேவனாகிய கர்த்தர் அவருடைய பலத்தால நம்மளை இடை கட்டுகிறவரா இருக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லாதப்போ நம்ம அவருடைய சமூகத்துல கேட்கும் போது, ஏசப்பா இந்த காலகட்டங்கள்ல எங்களுக்கு ஒரு பொறுமையை கட்டளையிடுங்க, எங்களுக்கு விசுவாசத்தை கட்டளையிடுங்க, விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவரும் நீரல்லவா ராஜா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கும் போது தேவனாகிய கர்த்தர் நமக்கு பலத்தை கொடுத்து உறுதியா சோர்ந்து போகாம நிற்க உதவி செய்வார். வேதாகமத்திலையும் தேவனாகிய கர்த்தர் ஒரு குடும்பத்துல நிந்தைய அனுமதிக்கவும் செய்யறாரு. அதற்கு தகுந்த காலத்துல அந்த நிந்தைய புரட்டி போடவும் செஞ்சாரு. அந்த குடும்பம் யாரு, அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அவங்க வேற யாரும் இல்ல, நம்ம சகரியா அண்ட் எலிசபெத். இந்த சகரியா அண்ட் எலிசபெத் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக எப்படி இருக்காங்கன்னா, நீதி உள்ளவர்களாக இருக்காங்க, குற்றமற்றவர்களாக இருக்காங்க, தேவனாகிய கர்த்தருடைய சகல கட்டளைகளுக்கும் கீழ்ப்படுகிறவர்களாக இருக்காங்க. இருந்தாலும் தேவனாகிய கர்த்தர் அவங்களுக்கு ஒரு நிந்தைய அனுமதிச்சாங்க. தகுந்த காலத்துல அந்த நிந்தையை புரட்டி போடுவதற்காக அவங்க வாழ்க்கையில ஒரு நிந்தையை அனுமதிச்சாங்க. அவங்களுக்கு பல வருஷம் ஆகியும் குழந்தை இல்ல. அவங்க எந்த வயதுல இருக்காங்கன்னா, முதிர் வயதுல இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை அற்று போயிருக்காங்க. சகரியா தேவ சமூகத்துல தூபம் கட்டுவதற்காக போகும்போது அந்த நேரத்துல காபிரியேல் தூதன் வந்து என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சகரியா எவ்வளவு வருஷம் ஜெபிச்சாருன்னு தெரியாது, எவ்வளவு உருக்கமா ஜெபிச்சாருன்னு தெரியாது. ஆனா அவருடைய வேண்டுதல் எப்ப கேட்கப்பட்டதுன்னா, அவர் முதிர் வயதா இருக்கும்போது. அவருடைய முதிர் வயதுல தேவனாகிய கர்த்தர் அவருக்கு ஒரு குழந்தைய கொடுத்து அவருடைய நிந்தைய புரட்டி போட்டாரு. சகரியா என்னமோ தேவனாகிய கர்த்தரிடத்துல ஒரு சாதாரண குழந்தை தான் கேட்டாரு. ஆனா தேவனாகிய கர்த்தர் அவருக்கு கொடுத்த குழந்தைய பேர்பட்டதுன்னா ஒரு விசேஷமான ஒரு குழந்தை. அந்த குழந்தை மற்ற உலக மனிதர்களுடைய பார்வையில வெறும் தீர்க்கதரிசியா மட்டும்தான் தெரிஞ்சாரு. ஆனா அந்த குழந்தை தேவனாகிய கர்த்தருடைய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவுடைய பார்வையில எப்படிப்பட்டதா தெரிஞ்சதுன்னா, தீர்க்கதரிசியை காட்டிலும் மேலானவரா தெரிஞ்சாரு. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நிந்தை இருக்கா? நான் ஜெபிக்கிறேன், வேதம் வாசிக்கிறேன், நான் கர்த்தருடைய சகல வார்த்தைகளுக்கும் நான் கீழ்ப்படுகிறேன், நான் ஊழியங்களை தாங்குறேன், காணிக்கை கொடுக்கிறேன், தசம பாகம் கொடுக்கிறேன், எல்லாரிடமும் அன்பா நடந்துக்கிறேன், நான் என்ன போல பிறனை நேசிக்கிறேன், நான் தேவனாகிய கர்த்தரிடத்துலயும் நான் அன்பு செலுத்துறேன், இருந்தாலும் எனக்கு ஏன் இந்த பாடு அப்படின்னு சொல்லிட்டு கலங்கி தவிக்கிறீங்களா? தேவனாகிய கர்த்தர் தகுந்த காலத்துல அதற்கான சரியான வேளையில உங்களை கொண்டு அவருடைய மகிமையை வெளிப்படுத்துவதற்காக, அவருடைய வல்லமை வெளிப்படுத்துவதற்காக இந்த நிந்தைய அவமானத்தை பாட நியமிச்சிருக்காங்க. கர்த்தருக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, எப்படி தேவனாகிய கர்த்தர் சகரியா அண்ட் எலிசபெத் அவங்களுடைய வாழ்க்கையில இருந்த நிந்தைய தகுந்த காலத்துல நீக்கி போட்டாங்களோ, புரட்டி போட்டாங்களோ, அவங்களுடைய கண்ணீரை களிப்பாக மாற்றினாங்களோ, அதே போல உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற நிந்தை, அவமானம், பாடு இது எல்லாத்தையும் ஒரு காலத்துல தகுந்த காலத்துல புரட்டி போடுவாங்க. உங்களுடைய கண்ணீர் களிப்பாக மாறும். அது வரைக்கும் பொறுமையா முறுமுறுக்காம விசுவாசத்தோட உறுதியா நில்லுங்க. தேவனாகிய கர்த்தரால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. இந்த அழுகை நாட்கள் கூடிய சீக்கிரம் முடிஞ்சிரும். தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற நிந்தைகளை அவமானங்களை புரட்டி போடும்போது நீங்க எவ்வளவு அழுதீங்களோ அதை விட டபுள் மடங்கு உங்களுக்கு சந்தோஷம் உண்டாயிருக்கும். அதனால நிந்தையை கண்டு, அவமானத்தை கண்டு, பாட கண்டு சோர்ந்து போயிடாதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க, தளர்ந்து போயிடாதீங்க. தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்துல அவருடைய நாமத்தினால அவருடைய பலத்துல நிலை நில்லுங்க விசுவாசத்துல. இதே மாதிரி அவருடைய சத்தியத்தோட அடுத்த மாதம் 15ஆம் தேதி உங்களை வந்து மீண்டும் சந்திக்கிறேன். Until then, stay tuned. Thank you. God bless you.